ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி மத்தியானம் என்ன லஞ்சுனா சிக்கன் கிரேவியும் ரசமும். அதை செய்வோமா? செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாப்பா நேற்று மாரி அப்புறம் லேட் ஆயிடுச்சு, பசிக்குதும்பா. அதனால் வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கிரேவிக்கு வந்து நான் கடாயை போட்டுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கிராம்பு நாலே நாலு கிராம்பு போட்டுருவாங்க. கிராம்பு வெடிக்கட்டும். பட்டெல்லாம் தேவையில்லை, வெறும் கிராம்பு மட்டும் போதும். எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த chickengravy எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். புதினாலாம் போட்டு செஞ்சோம்னா நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இந்த கிரேவி. இப்போ வந்து சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா செவரட்டும். இப்போ நல்லா சோம்பு செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் நல்லா தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பிரியாணிக்கு கோல்டன் ப்ரௌன் வருதுல்ல, அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம். சொல்லுவாங்கள்ல, பிரியாணிக்கு சரி இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் நல்லா வதங்கினாதான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். ஆ இது நல்லா வதங்கட்டும். பக்கத்துலேயே அதுக்கட்டியும் நம்ம வந்து வெந்நீர் போட்டு வச்சுக்குவோம். ஏன்னா கறி வந்து வெந்நீரில் தானே போடுவேன், அதனால் கொஞ்சம் தண்ணி இது போட்டு வச்சுருக்கேன் ரெடியாக. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி அரிஞ்சிருவோம். தக்காளி அரிஞ்சு வச்சாச்சு. இது வதங்கிருச்சான்னு பார்ப்போம். ஆ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சோம்ல, அதை சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். அது வதங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நான் கல் உப்பு தான் போடுவேன். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்கட்டும், நல்லா வதங்கும் அப்போ தான். இப்போ இந்த கிரேவிக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த இதில் வந்து தேங்காயில் மிளகு, அடுத்தது ஜீரகம், ஜீரகம் கொஞ்சம் மிளகு ஜீரகம் இது தேங்காயோட சேர்த்து அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் மிளகு கூடவே போடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ தக்காளி நல்லா இப்போ வதங்கிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாத்தூள். இந்த கிரேவி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுக்கு தான் நிறைய போடுறேன். அடுத்தது கொத்தமல்லி தூள், அது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதான் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா அதை ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி சிக்கனை போட்டுற வேண்டியதுதான். தேங்காய் வந்து நம்ம இறக்க போகிறப்ப ஊற்றலாம். நல்லா மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து புதினா சேர்த்துருவோம். புதினா நிறையா இருக்குது, கொத்தமல்லி கொஞ்சமாக இருக்குது. இதை அப்படியே சேர்த்துருவோம். இந்த புதினா போட்டால் அந்த சிக்கனோட அந்த கவுச்ச வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கே. நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த மசாலாலாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். கிரேவி அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா தூக்கி விட்டு ஒரு நல்லா கொதி வந்தோடனே நம்ம சிக்கனை சேர்த்துட வேண்டியதுதான். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துருவோம்.
ம் எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் போடணும். ஓகே, இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ கொதிக்க விடணும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். அது கொதி வரங்காட்டி நம்ம ரசத்தை வச்சுருவோம். ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன், கருவு போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆகட்டும். பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம நல்லா ரசத்தை எப்போ ஊற்றினாலும் இந்த மாதிரி கரைச்சி ஊற்ற சொல்லியிருக்கேன். ரசத்தை கரைச்சி டக்குன்னு ஊற்றிடுவோம். எப்போ நான்வெஜ் செஞ்சாலும் ரசம் வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரசம் சாப்பிட்டா சீக்கிரம் செரிமானம் ஆகும். இது பருப்பு ரசம் இல்லை, சாதா ரசம் தான், மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். ஓகே, இது போகணும்னா நிப்பாட்டிட வேண்டியதான். ஓகே, ரசம் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். ரசமும் ஓவர்.
அம்மா, இன்னைக்கு சிக்கன் வாங்கினா எனக்கு பிடிச்ச அதான் பிடிக்கும்.
என்னப்பா? ஆமாம் ஆமாம், போய் நீ யூனிஃபார்ம் தான் மாற்று. நீ டெய்லி யூனிஃபார்ம் மாற்றுறதுக்கு லேட் பண்ணுற.
நான் போய் யூனிஃபார்ம் மாற்றி வந்துட்டு வரலாமா?
ஆ ஓகே ஓகே போ.
ஃப்ரெஷ் ஆகிட்டு.
ஓகே, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தலாம். தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து உப்பு உரப்பெல்லாம் பார்த்துட்டு நல்லா கிரேவி ஆனோன்னே இறக்க வேண்டியதான். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓகே, ஆ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுப்போம்.
ஓகே, நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு செகண்ட் வச்சு நிற்போம். ஓகே, இப்போ நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம chicken gravy ரெடி. முட்டை வேக வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு உக்காந்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கிரேவி எப்படி இருந்ததுன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பாப்பா எப்போதும் போல் அவளும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லட்டும்.
அது சுடு வரும், சுடு வரும்.
சுடாது சுடாது. சாப்பாடு போட்டாச்சு.
கிரேவி
பாப்பாவுக்கு வந்து லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அவளுக்கு லெக் பீஸ் வச்சுருவோம்.
மைங்க வை.
நீக்கு வேண்டாம்.
போதுமா போதும்.
போதுமா? போதுமாடி? ஓகே,
சிக்கன் வை. வச்சு நான் வைக்கிறேன்.
இந்தா. ஆ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு நீ டேஸ்ட்டு பண்ணிவிட்டு சொல்லு எப்படி இருந்ததுன்னு. எப்படி சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள் சிக்கன்.
முட்டை
பாருங்கள், முட்டை தரேன் இரு ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு இதை எப்படி இருக்குன்னு சொல்லிடு. சுடுது பார்த்துக்கோ, பார்த்து சாப்பிடணும். உரைக்குதா?
பார்க்க.
கரெக்டாக இருக்கா? ஓகே, உங்களுக்கு லெக் பீஸ். இப்போ நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். உண்மையிலுமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு மட்டனை விட சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மட்டன் வந்து கொலஸ்ட்ரால்னு ரொம்ப சாப்பிட முடிய மாட்டேங்குது. சிக்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். அதனால் அடிக்கடி chickengravy தான் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
Okay friends, bye.